Welcome to Ritham's designer. நம்ம வந்து இன்றைக்கி ஆரி ஒர்க் கிளாஸுங்க. சாட்டர்டே ஆரி ஒர்க் கிளாஸு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கிளாஸ் பார்த்துட்ருக்கிறதுல சாட்டர்டே வந்து நம்ம ஆரி ஒர்க் கிளாஸ் பார்க்குறோம். இந்த வாரம் வந்து நம்ம ஸ்டெம் ஸ்டிச்சும் ஹெர்ரிங் போன் ஸ்டிச்சும் நம்ம போட போகிறோம்.
இன்ஸ்டால பேசிட்டு
வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
லாஸ்டா மிஷின் போடலாம் தஞ்சாவூர்.
உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கான்றதை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா ப்ரௌசர் அனுப்பிச்சிருக்கீங்களா? பார்க்கவே இல்லையாமா?
பாருங்கள், அப்படி நம்ம ஒரு செயின் எடுத்துக்கிறோம். மேலேருந்து கீழமாக செயினை இது பண்ணிக்கிறோம். அங்கே ஒரு லாக் போட்டுக்கிறோம். சின்ன செயின் எடுத்து ஒரு லாக் ஒன்று போட்டுட்டு திரும்ப அப்படியே திருப்பி செயினோட சென்டரில் இன்னொரு லாக் போடுறோம். ஸ்டெம்பு ஸ்டிச்சு அப்படி தாங்க வரும். நம்ம கை எம்ப்ராய்டிங்னு அப்படி பார்த்துருக்கோம். அங்கே ஒரு சின்ன செயின் எடுத்து ஒரு லாக் போட்டுடணும். இந்த மாதிரி ஒரு லாக் போட்டுட்டு திரும்ப வந்து நம்ம கீழே குத்துறோம். அங்கே அந்த செயினை எடுத்துட்டு அங்கே ஒரு லாக் போட்டுட்டு அடுத்த செயின் வந்து ஃபஸ்ட்டு போட்டதுக்கு அந்த இடத்துல இப்போ போட்ட செயினில் சென்டர்லையும் ஃபஸ்ட்டே நம்ம போட்டிருந்ததில் எடுக்கிறோம். அங்கே ஒரு சின்ன லாக் போடுறோம். போட்டுட்டு அதுக்கு கீழே கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்துட்டு ஒரு செயின், அங்கே ஒரு சின்ன லாக்கு. இதுதாங்க ஸ்டெம்பு ஸ்டிச்சு. திரும்ப ஒரு செயினை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு போட்டதில் பாதியில் போயிடணும். இதுதான் காம்பு தையல் ஸ்டெம்பு ஸ்டிச்சு. நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டிங்க்கு இப்படி தான் வரும். அதே தான் கீழே போடுறோம். ஒரு சின்ன செயின் எடுத்து லாக் பண்ணுறோம். திரும்ப பெரிய செயின் எடுத்து ஃபஸ்ட்டு போட்டதில் பாதிக்கு வரணும். அந்த இடத்துல ஒரு லாக் போடணும். இப்படியே நீங்கள் எல்லா ஸ்டெம்புக்கும் இந்த ஸ்டிச்சு தான் போட்டு நம்ம பண்ணணும். இப்போ வந்து நம்ம ஜரி த்ரெட்டில் போட்டுட்ருக்குறோம். இது வந்து நம்ம பேசிக் இப்போ பார்த்துட்ருக்கிறதுனால ஜரி த்ரெட்டில் போட்டுட்ருக்கோம். இதுவே நம்ம நல்லா ட்ரெயின் ஆகிட்டோம்னா க்ரீன் கலர் த்ரெட்டில், சில்க் த்ரெட்டில் அந்த மாதிரி தான் நம்ம இந்த ஸ்டிச்சை போடணும். இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு சொல்லித்தரதுனால ஜரியிலே போட்டு காட்டுறோம்.
இந்த ஸ்டிச்சு ஃபுல்லுமே ஸ்டெம்பு ஸ்டிச்சுனால இப்படி தாங்க வரும். இதை பாருங்கள், இப்படி தான் நம்ம ஃபுல்லாக போட்டு முடிக்கணும். ஸ்டெம்பு ஸ்டிச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபுல்லாக போட்டாச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டில் காட்டினது பார்த்தீங்கல்ல, அதே தான் ஃபுல்லும் ஒரு கோடு போட்டுட்டு நீங்கள் அந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு நீங்கள் எண்டு நாட்டு போடணும். எண்டு நாட்டு போன கிளாஸ்லேயே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நீங்கள் எண்டு நாட்டு போட்டு முடிக்கணும். இதை கொஞ்சம் நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா தான் ஸ்டெம்பு வரும். எல்லா ஸ்டிச்சுக்குமே நம்ம ஸ்டெம்பு ஸ்டிச்சு நமக்கு தேவைப்படும். அதனால நீங்கள் நல்லா இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கணும். எண்டை பாருங்கள், மறுபடியும் ஒரு செயினை எடுத்துட்டு ஃபஸ்ட்டே போட்ட செயினை உள்ளே விட்டு எடுத்து அப்படியே முடிச்சு போட்டுடணும், அவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம ஹெர்ரிங் போன் ஸ்டிச்சு பார்ப்போம். ஹெர்ரிங் போன் ஸ்டிச்சு போடுறோம். இப்போ வந்து 2 கோடு போட்டுக்காங்க. அதுக்கு 2 கோடு போட்டுட்டு நம்ம வந்து மேலே இருக்கிற கோட்டிலேருந்து கீழே இருக்கிற கோட்டுக்கு எடுத்துட்டு திரும்ப ஒரு சின்ன செயின் ஸ்டிச்சு போட்டுட்டு திரும்ப அதுக்கு நடுவில் அந்த ஸ்டிச்சுக்கு நடுவில் இன்னொரு குட்டி லாக் போட்டு அப்படியே கிராஸாக நம்ம மேல் கோட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடணும். மேல் கோட்டில் கொண்டு போயிட்டு அதே மாதிரி ஒரு சின்ன செயின் நாட்டு போட்டு அதையே பக்கத்துலேயே ஒரு குத்து குத்தணுங்க. குத்திட்டு அதே கோட்டில் இன்னொரு சின்ன செயின் போடணும். போட்டு அங்கேயும் ஒரு லாக் போடணும். போட்டுட்டு அப்படியே கிராஸில் கீழே இருக்கிற கோட்டுக்கு கொண்டு வந்துடணும். பாருங்க, அங்கே ஒரு லாக் போட்டுட்டு அங்கே ஒரு சின்ன லாக் போட்டுட்டு அந்த செயினை உள்ளே விட்டு ஒரு சின்ன லாக்கு போட்டுட்டு பெருசாக எடுத்து நம்ம கீழே இருக்கிற அந்த கோட்டில் போடணும். போட்டுட்டு ஒரு சின்ன லாக்கு, ஒரு சின்ன செயின் ஸ்டிச்சு அப்படியே திருப்பி அதே கோட்டில் அங்கே ஒரு சின்ன செயின் லாக்கு போட்டுட்டு அப்படியே பெருசாக மேலே இருக்கிற கோட்டுக்கு கொண்டு வந்துடணும். பாருங்கள், உங்களுக்கு வந்து இது ஹெர்ரிங் போன் ஸ்டிச்சு. இது ஒரு மீன் முள் தையல்னு சொல்லுவோம் தமிழில். பாருங்கள், அங்கே ஒரு லாக் போட்டுட்டு அப்படியே செயினை எடுத்து கீழ் கோட்டுக்கு கொண்டு வந்துடணும். மெதுவாக பொறுமையாக போடுங்க. இது ப்ராக்டிஸ் இருந்தால் தான் வரும்.
அப்படியே எடுத்து கீழே இருக்கிற கோட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு ஒரு லாக்கு, திரும்ப ஒரு குட்டி செயின், அதே கோட்டில் மேலமாக ஒரு குட்டி செயின், அங்கே ஒரு லாக்கு. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட எல்லா கிளாஸஸையும் நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கணுன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வாரம் ஃபுல்லாக ஒவ்வொரு கிளாஸஸும் ஒவ்வொரு நாளைக்கு போட்டுட்ருக்கோம். அதில் வந்து நீங்கள் கற்றுக்க முடியும். நீங்கள் குழந்தைங்கள வச்சுட்டு வெளியில் போக முடியாமல் இருக்கிற பெண்களுக்காகவே நாங்கள் இது ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்குறோம். ஃபீஸ் கொடுத்து வெளியில் போயிட்டு குழந்தைங்கள பார்க்குறக்கு ஆள் இல்லாமல் அப்படியெல்லாம் இருப்பீங்கல்ல, உங்களுக்காக தான் இது நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் தான் வீட்டில் இருந்துகிட்டே நல்லா ஒரு இன்கம் சம்பாதிக்க முடியும். ஒரு ப்ளவுஸுக்கு அப்படி போட்டு கொடுத்தா கூட 1000 2000 அந்த மாதிரி வாங்கிட்டுருக்காங்க. உங்களுக்கு தேவையானது நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் வெளியிலையும் போட்டு தரலாம். ஒரு நல்ல ஒரு டெய்லர் ஷாப் அந்த மாதிரி கூட நீங்கள் ஆர்டர் எடுத்து போட்டு தரலாம். ஆனால் அதுக்கு வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கணும் நிறையா. இதே ஸ்டிச்சு தாங்க, இதுக்கு பேர் ஹெர்ரிங் போன் ஸ்டிச்சு. இது வந்து பார்டருக்கு வரும். ஸ்லீவ் பார்டருக்கு, நெக் பார்டருக்கெல்லாம் இது வரும். சில சமயம் ஸ்டிச்சு வந்து நடுவில் ஏதாவது டிசைன் இருந்துச்சா அந்த ஸ்டிச்சு அந்த டிசைனுக்கும் ஃபில் பண்ணுறதுக்கு இது வரும். பாருங்கள், அந்த இடத்துல எடுத்துட்டு அங்கே ஒரு லாக் போட்டுட்டு ஒரு சின்ன லாக்கு அங்கே போடணும். போட்டுட்டு அப்படியே மேலே எடுத்து மேல் கோட்டுக்கு கொண்டு வந்துடணும். அங்கே ஒரு சின்ன லாக் போட்டுட்டு அப்புறம் ஒரு செயின் எடுத்து அதே கோட்டில் மேலே ஒரு குத்து குத்திட்டு உள்ளேருந்து ஒரு சின்ன லாக் எடுக்கணும். அந்த லாக்கை வந்து அதே இடத்துலையே முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு செயினை எடுத்து கீழே கொண்டு வரணும். இப்படி நீங்கள் இந்த ரெண்டு கோடு இதை வந்து பெருசாக சிறுசாக கோடு போட்டுக்கலாம், டிசைனை பொறுத்து இருக்குது. இந்த ரெண்டு கோட்லேயும் மாற்றி மாற்றி இந்த ஸ்டிச்சு போடுறதா இது ஹெர்ரிங் போன் ஸ்டிச்சு, மீன் முள் தையல்னு சொல்லுவோம் தமிழில். இதே மாதிரி நீங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் அந்தந்த இடத்துலையே லாக் போட்டு லாக்கை முடிச்சுக்கோங்க. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நம்ம மேலேருந்து இப்படி கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல எண்டு not போட்டுடணும். எண்டு நாட்டுக்கு எப்படின்னா ஒரு பெரிய செயின், அது பக்கத்தில் இன்னொரு சின்ன செயின் எடுத்துகிட்டு இந்த செயினுக்குள்ளே ஃபஸ்ட்டே போட்டு விட்டுருந்த அந்த செயினை எடுத்து நம்ம நாட் போடணும். அவ்வளோதான், நாட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம இப்போ வந்து 2 ஸ்டிச்சு நம்ம போட்டிருக்கோம். வந்து பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.